அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியார் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இரவு எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி மற்றும் சாம்பார் குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதம்பட்டி காந்தி நகர் பகுதியில் நூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயதாரர் குருநாதர் மகான் ஆறுமுக அரங்கமாக தேசிகள் அன்னதானம் வழங்க தொண்டு செய்தவர்களும் அன்னதானத்தினை பெற்றுக்கொண்ட மக்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமென்று ஓங்காரக்குடில ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து விடுகிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்